எனக்கு இப்போ பிரச்சனை யாரும் இல்லத்த, எல்லாம் கௌதம் அப்பா மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. கௌதம் அப்பா தான் இப்போ பிரச்சனை பண்றாரு. ஏன் பேசுறதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்றாரா பத்தியெல்லாம் எல்லாம் அவளுக்கே தான். எப்ப பாரு அன்பு அன்பு அன்பு. என்னதான் அப்படியே ஐஸ் வச்சிருக்காளோ தெரியல, எப்ப பார்த்தாலும் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காரு. சரி, ஒரு பொண்டாட்டி சொல்றாளே அதை நம்ம கேட்போம், அவ எதுக்கு சொல்றா, எல்லாம் நல்லதுக்கு தானே சொல்லுவா அப்படின்னு இந்த மனசை கொஞ்சம் கூட நினைக்க மாட்டாருத்த. எப்பவுமே எப்ப பாரு அவளுக்கே தான் அன்பு அன்பு அன்பு. அவ இந்த வீட்டுக்கு காலடி எடுத்து வச்ச நாள் முதல்ல எனக்கு இந்த வீட்டில் உள்ள மரியாதையே போச்சு, எனக்கு என் மேலே வச்ச பாசமும் போச்சு. அவளை நான் ஒன்றும் சொல்லிடக்கூடாது, எது சொன்னாலும் என்கிட்ட சண்டைக்கு வந்துடுறாரு இந்த மனுஷன். நீங்களே சொல்லுங்க அத்தை, இப்படியெல்லாம் இருந்தால் என்ன பண்ண முடியும்? நானே ஒன்றும் பண்ண முடியாது. நானும் தான் பார்த்தேன், என்னதான் இருந்தாலும் உன் புருஷன் ஓவராக தான் பண்ணுறேன். இப்போ என்னதான் அவ அப்படி பண்ணிவிட்டா அவனுக்கு? அவனுக்கு நினைக்க மாட்டேங்கிறான். சரி, நம்ம குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வேணுமே, இப்படியெல்லாம் இருந்தால் சரிப்பட்டு வராது, நம்ம அந்த பிள்ளையை விட்டுட்டு வேற பையன் பிள்ளைய கட்டி வச்சாதான் நம்ம குடும்பத்துக்கு வாரிசு வரும்னு கொஞ்சம் கூட நினைக்க மாட்டேன்டி. எப்போ பாரு இல்லாட்டி பரவாயில்ல, என் மருமக என் வீட்டுக்கு தான் வரணும் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கியா? நீங்களும் தான் பார்த்தீங்கல்ல, கொஞ்சம் கூட நான் சொல்றதுக்கு அவரு மதிப்பு மரியாதை கொடுக்குறாரா? இல்லவே இல்லை, அவளுக்கே தான் சப்போர்ட்டு. விடு விடு, எம்புட்டு காலம் நடக்குன்னு பார்த்துக்குவோம். என்னமோ ரொம்ப தான் பண்றாளுவ. ஆமா, நீ வாட்டுக்கு பொசுக்குன்னு வந்துட்ட, உன் பின்னாடியே நானும் வந்துட்டேன். என்ன நடக்குதுன்னு தெரியலையே. ஒருவேளை கையோட இழுத்து கூட்டிட்டு வந்துருவானோ? ஆஹா, கூட்டிட்டுலாம் வரல. அந்த கிழவி சொல்லிருச்சு முத்தம்மா, என் பேத்தி நான்லாம் விட மாட்டேன், நீங்கள் போங்கப்பான்னு சொல்லிருச்சு. அதனால் அந்த மனுஷன் வந்திருப்பாரு. கூட்டிகிட்டு வர்றதுக்கெலாம் வேலை இல்லை, முத்தமாவும் விடாது. எப்படியோ ஆக மொத்தம் அவள் வராமல் இருந்தால் சரிதான். ஆனால் உன்னத்த நான் புரோக்கர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், நல்ல பொண்ணை பார்க்க சொல்லி. 2 நாளில் தகவல் சொல்கிறேன்னு சொல்லிட்டாரு. 2 நாளில் எப்படியாவது என் மகனை மாற்றணும், அதுதான் இப்போ என்னோட வேலை. அது நடக்குமாடி முல்ல? ஓ மகன் மாறுவானா? அது சந்தேகமாச்சே. அவன் எப்படி மாறுவியான்? அவனே அழுது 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 அழுகு மூஞ்சி பையன் மாதிரி நின்றுட்டு இருக்கியான். அந்த பிள்ளைய விட்டுட்டு அவன் வருவானா என்ன? நீ பண்ணுறதெல்லாம் தப்பு தான், கொஞ்சம் பொறுத்து இரு, கொஞ்ச நாள் போகட்டும். இல்லத்தா, கொஞ்ச நாள் போட்டும் நம்ம நினச்சோன்னு வைங்க, ஏப்பா அவன் வீட்டை தேடி வந்தது வந்தது தான், அதெல்லாம் சரிப்பட்டு வராதுத்த. உடனே என்ன வேலையை ஏற்பாடு பண்ண வேண்டியதுதான். டக்குன்னு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை முடிச்சு விட்டுறணும். அதுக்கு மேலே உன் விருப்பம் தா, நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஏ முல்ல, என்னம்மா நீயும் உங்களோட சேர்ந்து கூட்டு களவாணி ஆயிட்டியா? நீ தான் ஐடியா கொடுக்குற ஆளா? அதான் நீ நல்லா ஐடியா கொடுப்பியே, யாரடா எப்படிடா பிரிக்கிறது அப்படின்னுட்டு. நீ கொடுத்த ஐடியா தானே அதெல்லாம்.
ஏய், நான் பாட்டுக்கு செவனேன்னு நான் உட்காந்துருக்கேன், தேவையில்லாம என்ன உங்களுக்கு அதை சொல்லிவிட்டேன். பேசுறதா இருந்தா உன் பொண்டாட்டிக்கிட்ட பேசு, என்ன எதுக்கு திட்டுற?
என்னடி முல்ல, சந்தோஷமா இப்ப? அந்த பிள்ளை வரல, வரக்கூடாது வரக்கூடாதுன்னு நினைச்சில்ல, அதே மாதிரி நீ நினைச்ச மாதிரி அந்த பிள்ளை வரமாட்டேன்னு சொல்லிருச்சு. இப்ப சந்தோஷமா உனக்கு? அந்த பிள்ளை என்னடி பாவம் பண்ணுச்சு? ஆ சொல்லு.
நான் என்னமோ எனக்காக பண்ற மாதிரியே யோசிச்சுட்டு பேசிட்டு இருக்கீங்க. எனக்காக பண்றேன்? நம்ம பையனுக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் தானே பண்றேன்.
என்ன உன் பையனுக்காக நீ பண்ண சொல்லு, என்ன உன் பையனுக்காக நீ பண்ண?
என்னங்க இல்லை என்னன்னு கேட்டேன். பேசுனா ரொம்ப தான் ஓவரா பேசிட்டு போறீங்க.
இங்க பாரு, எல்லாம் ஒரு அளவு தான் முல்ல. பாவம் அந்த பிள்ளை எப்படி தெரியுமா அழுகுது. அந்த பிள்ளை மட்டும் இல்லை, நம்ம பையன் கௌதனும் தான், அவனும் அவ்வளோ அழுகு அழுகுறான். உனக்கு அதெல்லாம் பார்த்தா பாவமா தெரியலையா? அவங்கள ஆக மொத்தத்துல பிரிச்சே ஆகணும்னு உன்னோட வேலை, அதுதான் நீ பண்ணிட்டு இருக்க. இப்போ நீ நினைச்ச மாதிரி ஆயிடுச்சா அப்படின்னு மட்டும் நினைக்காத.
ஏன் அவ வந்துட்டாளா அப்போ?
அந்த பிள்ளையா? அந்த பிள்ளை வரல, அவங்க அப்பத்தா விட முடியாதுன்னு சொல்லிருச்சு. ஆனா எப்ப இருந்தாலும் என் மருமக அன்பு என் வீட்டுக்கு வந்துதான் ஆகும், நினைச்சுக்கோ அத.
அதானே பார்த்தேன், அந்த பிள்ளையை விட மாட்டீங்களே நீங்கள். அந்த பிள்ளையே நான் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு போனாலும் இந்த மனசை விட மாட்டாருக்க. நான் தான் சொன்னேன்ல.
இங்க பாரு, இவ்வளோ நேரம் கை வைக்காம அடிக்காம நான் பேசிட்டு இருக்கேன். ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கோ. அடிச்சேன் என்ன ஆவன்னு தெரியாது.
எங்க அடிச்சுதான் பாருங்களேன், அடிச்சுதான் பாருங்க.
முல்ல பொறுமையா இருக்கேன், ஒரு அளவு தான். என்னம்மா நினைச்ச மாதிரி நடந்துருச்சா?
பாருங்க அத்தை, உங்க பேரனை அவன் பேசுற பாருங்க. ஆள் ஆளுக்கு நினைச்ச மாதிரி நினைச்ச மாதிரி என்னையே திட்டுறியா?
ஆமா, அந்த பிள்ளைய எப்படியாவது வீட்டை விட்டு விரட்டணும்னு நினைச்ச. ஆக மொத்தத்துல ஏதோ ஒரு பிளானை போட்டு என் மாமியார் மருமகளும் சேர்ந்து என் பொண்டாட்டியை வீட்டை விட்டு அமுச்சிட்டீங்க இல்ல?
ஏய் என்னடா இல்லை என்ன நினைச்சிட்டு இருக்கிய? உங்க அப்பங்காரன் வந்து இதே தான் கேள்வி கேட்குறான், நீயும் வந்து இதே தான் கேட்குற. என்ன பார்த்தா உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுது சொல்லுடா.
இங்க வார பார்த்தா நீ ஒன்னாலதான் பிரச்சனை ஆரம்பமே, அதை மட்டும் மனசுல வச்சுக்கோ. உன் வாயை வச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்காத பார்த்தா. நீ அந்த பிள்ளைய திட்ட போய் இது பாட்டுக்கு இது ஒரு யோசனையில பிளானை போட்டு ஆக மொத்தத்துல அன்புவை விரட்டிருச்சு. இங்க பாரு, நீ வீட்டை விட்டு வேணா அன்புவை விரட்டலாம், ஆனா அந்த பிள்ளை கொஞ்ச நாள் தள்ளி இருக்கட்டும் மட்டும்தான் நான் விட்டுருக்கேனே தவிர எப்பவுமே நான் விட மாட்டேன். அதை மனசுல நினச்சிக்கோ. நீ பாட்டுக்கு பொண்ணை பார்க்குறேன் பூவை பார்க்குறேன்ட்டு தெரியாத, அவ்வளோதான். அது நடக்கவே நடக்காது. தேவையில்லாத செலவு வெட்டி செலவு பண்ணாத.
இங்கே பாரு கௌதம், கடைசியாகவும் நான் சொல்கிறேன், சொல்கிறத கேளு. அந்த பிள்ளைய அத்தோட மறந்துரு. இங்கே பாரு, நான் சொல்கிறத கேளு. பின்னாடி நீ கவலைப்படுவ கௌதம். அந்த பிள்ளைக்கு தான் வாரிசு இல்லைன்னு சொல்லிட்டாங்க கௌதம். அதனால அம்மா உனக்கு இதை விட இவ என்னடா இவ, இதை விட சூப்பரான பொண்ணாக பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் கௌதம். கண்டிப்பாக நீ நல்லா இருப்படா, நினச்சிக்கோ. அம்மாவை நினச்சி பாரு, உனக்கு நல்லதுதான் கௌதம் பண்ணுறேன்.
அம்மா தாயே, நீ பண்ண நல்லது இதை விட நல்லது எதுவுமே கிடையாது. தயவு செஞ்சு நல்லது பண்றேங்கிற பேர்ல என் வாழ்க்கையை இன்னும் குட்டிச்சவராக்கிறாத. வேண்டாம், இத்தோட விட்டுரு. டேய் எங்கடா போற? ஒரு நிமிஷம்ப்பா.
என்னடி இந்த வேகமாக போட்டு போகிறான்?
ஆக மொத்தத்துல இவனையும் கொல்ல போறான் அந்த முல்லை, அதுதான் நடக்க போகுது.
ஆமாம், யாரடா கொல்றது கொலை பண்ணுறதுன்ட்டு நான் சுற்றிட்டு திரியிறேன். இவர் பார்த்தாரு, அவனையும் கொல்ல போறேனா. யாராவது பெத்த பிள்ளைய கொல்வாவளா? பேசுறத பாரு.
ஷோ, உங்க பஞ்சாயத்து பெரும் பஞ்சாயத்து. டேய் போடா அப்பதான்.
மா, பெரிய மனுஷி நீலாம், அந்த பிள்ளை முல்லைக்கு நல்லது சொல்லி கொடு. குடும்பத்தை எப்படிடா கெடுக்கிறதுங்கிறத சொல்லி தராத.
இவனை பாரு, என்ன ஏத்திட்டுறான். டேய், எனக்கு வேற வேலை இல்ல, யார் குடும்பத்துல எப்படா கெடுக்கிறது நான் தெரியறேன். சரோசா, என்னத்தா அங்கிட்டு? சும்மா தான் பெரியம்மா அப்படி வந்தேன். நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கத்தா. உன் பேரனை பார்க்க போறியோ? ஆமாம், பேரனை எங்கே பார்க்கறது? அன்னைக்கு வீட்டில இருந்து போனப்ப பார்த்தது தான். அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை பெரியம்மா. என்ன எங்கனக்குள்ள எங்கன இருந்துபிட்டு பார்க்கலங்கிற? ஏன் ஒரு எட்டு போய் பார்க்க கூடாதா? உன் தங்கச்சி எங்கே? உன் தங்கச்சிக்கிட்ட மனசை பேச முடியுமா என்ன? நான் போயிட்டேன்னா சாடை பேசி ஏதாவது பேசும் வைக்கும்ட்டு நான் போகிறதே இல்லை பெரியம்மா. என்னத்துக்கு, பிள்ளை நல்லா இருந்தால் சரிதான். ஆனால் பேரனை பார்க்கணும் மகளை பார்க்கணும்னு கண்ணுக்குள்ளே இருக்குது. போக தான் முடியல பெரியம்மா. போகணும், என் மகளை தான் ஒரு நாளைக்கு நான் வர சொல்லணும்னு இருக்கேன். ஏன் தங்கச்சிக்காரியா, அவள் அப்படி என்னடி பேச போறா? ஆ, அவள் அப்படி என்னத்த பேச போறா? நீ பாட்டுக்கு போய் பாப்பியா? இப்போதான் அவள் பேசுகிறாள். அப்பதான் அவளாம் ஒன்றும் சொல்ல மாட்டா, நீ போ. இல்லை பெரியம்மா, அதுக்கு சொல்லலை, ஒன்றும் சொல்லாத்தியும் அது ஒரு மாதிரி பேசும் பெரியம்மா, கஷ்டமாக இருக்குது. ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு பெரியம்மா. பேரனை கண்ணுக்குள்ளே இருக்கு. அவன் அழகா சிரிப்பானா, அழகா பாப்பானா, இப்படி ஆறு ஆறாயிரம் பண்ணா குறு குறு குருன்னு கேட்டுட்டு படுத்திருப்பானா, அதெல்லாம் பார்க்கணும் போல இருக்கு பெரியம்மா. எங்கே போக, சண்டை போட்டு இழுத்துட்டு வந்துச்சு. அந்த அக்கில் கோவம், எனக்கும் கோவம் அதுக்கும் கோவம். எங்கத்த இனிமேல் போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணினேன் அன்னைக்கு. அதனால நான் போகிறதில்ல பெரியம்மா பார்க்கறதுக்கெல்லாம். இங்கே வார சரோசா, இதுக்கெல்லாம் கோச்சிக்கிட்டா ஒன்றும் பண்ண முடியாதா. அது அந்த கிழவி எத்தனை நாளைக்கு இருக்க போகிறா சொல்று? என் தங்கச்சிக்காரி அதெல்லாம் ரொம்ப நாளைக்கா இருக்க போகிறா நாங்கள்லாம் சொல்லு. ஆமாம், இது வந்து உன் மக வீடு, எப்போ வேணாலும் நீ போகலாம் வரலாம். சும்மா இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அதுக்காக உன் பேரனை போய் பார்க்காம இருப்பியா என்ன? போ, போயிட்டு முதல்ல பாரு. இப்படி மனசில் பிள்ளைய பார்க்கல பார்க்கலன்னு அழுத்தத்தை கொடுத்துட்டு அழுதுட்டு தெரியாமல் போயிட்டு நேராக நீ வாட்டுக்கு விறுவிறுன்னு போ. அதுக்கு மேலே என் தங்கச்சிக்காரி ஆச்சி பேசினானா என்கிட்ட சொல்லு. என் பேர் என்ன நான் பார்க்க வர நீ கேட்குறதுக்கு நீ யாருன்னு கேளு, பொசுக்குன்னு கேளுடி. இப்போதான் பயந்துக்கிட்டு இருக்கா. எங்க பெரியம்மா, அதுக்கிட்டெல்லாம் மனசை பேச முடியுதா என்ன? நாம ஒரு வார்த்தை பேசினா அது நாலு வார்த்தை பேசி நம்ம வாயை அடைச்சிடுது. நம்ம எங்கிட்ட பேச முடியுது? அதான் வயலை பக்கம் போகலான்னு இப்படி போனேன். நீங்கள் எது பார்த்தீங்களா பேரனா? நல்லா இருக்கானா? எப்படி இருக்கியான்? கொஞ்சம் கலராக இருக்கியானா? ஏற்கனவே பிள்ளை கலராக தான் இருந்துச்சு. இல்லை கேட்டேன் இருக்கும், அதே மாதிரி தான் இருக்கானா இல்லை இன்னும் கொஞ்சம் கலராக இருக்கானான்னு. எடி, உன் பேரை நல்ல கலரு, நீ என்ன எப்படி கேட்குற? அதெல்லாம் அழகாக அழகு ஒத்த பிள்ளையா சூப்பராக இருக்காண்டி. நான் போய் அருவிட்ட சொல்கிறேன், உன் ஆத்தா அழுகிற அடி கொண்டே காமி அப்படின்னு. வேணாம் பெரியம்மா, பாவம் பிள்ளை அவளும் சேர்ந்து அழுவா. வேண்டாம், நான் இன்னொரு நாள் எப்போமாவது பார்த்துக்கிறேன். சரி நேரம் ஆகும், நான் வீட்டுக்கு போவேன். ஆ சரி பெரியம்மா போங்க. ஆ சரி தானா போ. ஐய் குட்டி பையா, என்ன பண்ணுற? அம்மாட்ட ஜாலியாக படுத்திருக்கியா? சித்தி அவ ரொம்ப அழுக மாட்டானோ? இல்லைம்மா, அவ்வளோக்கா அழுக மாட்டான். பசி எடுத்தால் மட்டும்தான் அழுவான். அப்புறம் கொஞ்சம் பசியை ஆற்றிட்டோம் அப்படின்னா அவன் பாட்டுக்கு சமத்து போல் அழாமல் இருப்பாம்மா. பரவாயில்ல சித்தி, அழாமல் இருக்கேன்னு சொல்றிய, குட் பாய் தான்.
ஏதாவது ரொம்ப பசிச்சு அப்படின்னா மட்டும் அழுவாம்மா, பின்ன அழுகாம தான் இருப்பேன். அப்படியா? டேய் வரியடா குட்டி பையன் அக்கா கிட்ட. <laughs> அதெல்லாம் தாண்டறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்குமா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சிச்சுன்னு வையேன், தானாலே வந்துடுவான்.
அருவி.
ஆ சொல்லுங்க.
என்ன கௌதமும் அன்பும் பிரிஞ்சுட்டாங்களாமே, ஊரே பேசிட்டு இருக்கு.
யார் சொன்னது?
வர வழியில தான் கூப்பிட்டு சொல்றாங்க, இப்படி நடக்குதான் ஊருக்குள்ள, உனக்கு தெரியாதாப்பான்னு. எனக்கு என்ன விஷயமே தெரியாது. ஓகே, நானே என்னடா நான் ஆச்சரியமா கேட்குறேன், என்னப்பா உங்க வீட்டில் உங்க அண்ணன் பையனுக்கு நடக்குது, நீ என்ன தெரியலங்கிற அப்படின்ல பேசுறாங்க. அப்படியா? சொல்லு அருவி, நிஜமாவே பிரிஞ்சுட்டாங்களா? என்ன பிரச்சனை?
அது கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் பிரியிறாங்களா தெரியல. எல்லாமே இந்த முல்லைக்கா பண்ணுற வேலை மட்டும்தான். முல்லைக்கானால தான் அவங்களுக்கு இப்போ பிரச்சனை. குழந்தை இல்லாததுக்கு அன்பு என்ன பண்ணுவா? அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சு ஆகணும்னு முல்லைக்கா ஒரே முடிவில் இருக்காங்க. இதெல்லாம் தப்பு இல்லையா?
அப்போ முல்லைனி தான் காரணமா அதுக்கு?
ஆமாம், அவங்களா ஒன்றும் பிரியலை. முல்லைக்கா மட்டும்தான் காரணம். உங்கள் முல்லை தான்.
அடக்கடவுளே, ஆனா பிரிஞ்சது உண்மையா?
இல்லை, உண்மையாக இருக்காது கண்டிப்பாக. நான் பார்த்தேன், நான் போனேன். ஆனால் உங்கள் அம்மா என்ன அங்கே நிற்கவே விடலை. சரின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். என்ன ஆச்சு என்ன நினச்சி தெரில. நீங்கள் இப்போ தான் சொல்லி தெரியுது பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு. ஆனால் அப்படி மட்டும் நடக்கவே கூடாதுங்க, கஷ்டமாக இருக்குது.
ஐயோ பாவம் இல்ல. ச்சே, கௌதம் அன்பு விட்டுட்டு இருக்க மாட்டான், அன்பு அதே மாதிரி கௌதம் விட்டுட்டு இருக்காது. எப்படி ரெண்டு பேரும் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. சரி, நான் உடனே கௌதம் வீட்டுக்கு போறேன்.
ஏங்க நீங்கள் பாட்டுக்கு முல்லைக்கா கிட்ட போய் சண்டை போட்டுறாதீங்க. ஏற்கனவே அது ஏதாவது சாபம் விட்டுட்ருக்கோம். ஆமாம், நீங்கள் ஏற்கனவே போயிட்டு சும்மா ஏதாவது பேசாதீங்க தயவு செஞ்சு. வேணாங்க உங்கள் வீட்டுக்கு.
இல்ல அருவி, எனக்கு அவ்வளோ கோவம் வருது, நான் இப்போ போக தான் போறேன். சரி இரு, நான் வரேன்.
சொல்கிறத கேட்க மாட்டீங்களா? போய் தான் ஆகணுமா?
ஆமா, போய் தான் ஆகணும். டேய் கௌதம், என்னடா கையில பேக்கு, எங்க கிளம்பிட்டா? சாரிப்பா, நான் வெளியூர் கிளம்பிட்டேன்.
எதுக்குடா வெளியூர்? அறிவு கெட்டவனே, யார் இப்போ உன்னை ஊருக்கு போக சொன்னது? எந்த ஊருக்கு போற? எதுக்கு போற?
இதான் என்னோட ஒய்ஃபை பிரிச்சுட்டிங்களே, இனி இங்க இருந்து எனக்கு என்ன வேலை? நான் இங்க இருக்கிறதா இல்லை பா. நான் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு இருக்கேன், அங்கே எனக்கு ஒர்க்கு நான் அவன்கிட்ட கேட்டிருக்கேன், நான் அங்கே போகிறேன்ப்பா. இனி இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல. கௌதம், தப்பான முடிவை எடுக்காத சொல்லிட்டேன். தேவையில்லாத பண்ணிட்டு இருக்கா. நீ பாட்டுக்கு இந்த வேலையை விட்டுட்டு அங்கே போகணும்னு அவசியமா என்ன? நீ இங்கே இருந்து பாரு. உங்க அம்மாக்காக நீ போறியா? ஏய், அன்பு எப்போ இருந்தாலும் அந்த பிள்ளை நம்ம வீட்டுக்கு வந்துரும்டா. நீ அதை பத்தி நினைச்சு ஃபீல் பண்ணாத கௌதம். ஏய், உங்க அம்மாக்காக பயந்துட்டு நீ எதுக்குடா ஊரை விட்டு போகணும்? இங்க பாரு, கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. அப்பா நான் இருக்கேன், உனக்காக அன்பு இருக்கு. அந்த பிள்ளைய விட்டுட்டு போகணும்னு நினைக்காத. நீ இப்படி ஊருக்கு போனேன்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த பிள்ளை ரொம்ப ஃபீல் பண்ணும்டா. சொல்றத புரிஞ்சுக்கோ கௌதம்.
இல்லைப்பா, முடிவு பண்ணது பண்ணது தான். நான் கிளம்புறது கிளம்புறது தான். சரிங்கப்பா, போயிட்டு வரேன். மா, இனிமேவாவது ஹாப்பியாக இரு, போகிறேன்.
டேய், எங்கடா போற? நில்லுடா கௌதம், அம்மா சொல்றத கேளு, எங்கேயும் போகாத.
முல்ல, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? இப்போ ரொம்ப சந்தோஷமா இருப்பியே, ரொம்ப ஹாப்பியா இருப்பியே. இரு இரு, இதுக்கு தானே நீ ஆசைப்பட்ட?
அவன் என்ன திட்டுறாங்கன்னு நீங்களும் என்ன சேர்ந்துட்டு திட்டிட்டு இருக்கீங்க. எல்லாரும் இப்படியே என்ன திட்டிகிட்டே இருக்காதீங்க சொல்லிட்டேன். அவன் பண்றதுக்காக நான் என்ன பண்ண முடியும்? நானும் அவனை போக சொல்றேன்.
நீ அவனை நீ போடான்னு நீ உன் வாயால சொல்லல. ஆனா நீ அவன் பொண்டாட்டியை பிரிச்சதுனால மட்டும்தானே அவன் போறான். இல்லைன்னா அவன் ஏன் போயிருக்க போறான் சொல்லு.
திரும்ப திரும்ப அதை பத்தி பேசிட்டு இருக்காதீங்க, அவ்வளோதான் பார்த்துக்கோங்க சும்மா.
நான் எதுக்கு உன்கிட்ட பேச போறேன்? சீ.
பாருங்க, ஆளாளுக்கு என்னையே திட்டுறாங்க. நான் என்ன பண்றது? இவன் எங்கேயோ போறானே, கடவுளே, நான் என்ன பண்ணுவேன் இப்போ?